BUSHANJI PALZHANEYAPPAN அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். இல்வாழ்க்கை இனிமை பெற என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். தற்காலத்தில் இடப்பற்றாக்குறையின் காரணமாக தூங்கும் கட்டிலின் அடியில் பொருட்களை வைக்கிறார்கள். கட்டிலின் கீழே அறையை அமைத்து அதில் பொருட்களை வைக்கிறார்கள். இது முற்றிலும் தவறு. இதனால் செல்வ செழிப்பு குறையும், நோய் நொடி உண்டாகும், குழந்தை பேரின்மை ஏற்படக்கூடும். அதனால் கட்டிலின் கீழே பொருட்களை வைப்பதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். கட்டில்களில் சத்தம் வரக்கூடாது. அடுத்ததாக பணப்புழக்கம் சீராக. இல்லம் மற்றும் அலுவலகத்தில் உள்ள அலமாரி, அதாவது பீரோவில் கண்ணாடி இருக்கக்கூடாது. ஆனால் கதவின் உட்புறம் கண்ணாடி இருக்கலாம். அல்லது பீரோவின் நேர் எதிர்ப்புறம் உள்ள சுவற்றில் பீரோ கண்ணாடியில் பிரதிபலிப்பது போல கண்ணாடி மாட்டலாம். சிறிய அளவில் கண்ணாடி மாட்டினால் போதுமானது. பீரோ உயரம் மாற்ற வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.